தெய்வ அனுக்கிரகம் அப்படின்றது இயற்கையாகவே இவர்களுக்கு உண்டு, தெய்வ நம்பிக்கை உண்டு. ஆனா இளமையில பல பேரு நாத்தியவாதியா இருந்துதான் இதுல வருவான். எப்ப அப்படின்னா இவனுக்கு மிகப்பெரிய பொறுப்பை இறைவன் கொடுத்துறான். இவன் வளர வளர பாத்தீங்கன்னா சரி, தகப்பனார் பெருசா இருப்பார் அப்படின்றதுக்கு இல்லை, ஆனா குறைக்காது. இவன் வந்து அந்த தகப்பனாருடைய நிலையை பூரா இவன் கையில எடுத்துக்கிட்டு வந்துருவான். நான் தனுசு லக்னத்துல பிறந்தவனை மட்டும் சொல்லுவேன், நீ பெருசா போய் அந்த சாமியை கும்பிடுன்னு நினைச்சு அதெல்லாம் தேவையில்லை. நித்திய ஆலய வழிபாடு எவன் ஒருத்தன் வச்சுக்கிறானோ, நித்திய ஆலய வழிபாடு தினந்தோறும் உனக்கு பிடிச்ச ஒரு கோயில், அது சிவாலயமா இருக்கலாம், அது எதுவானா இருக்கலாம், நித்திய ஆலய வழிபாடுக்கு உள்ள போறான் அப்படின்னா சரி, அவனுக்கு நவக்கிரகங்கள் அப்படியே கட்டுப்பட்டு வேலை செய்யும். எல்லா சகல நிலைகளையும் இவன் கொடுத்தாகும். இந்த கோயிலுக்குள்ள வந்து திரையை போட்டிருக்காங்க, சாமி திறக்கல அப்படின்னா இவன் போன உடனே பாருங்க, அந்த திரையை நீக்கி பஞ்ச தீபத்தையே காட்டும் அந்த தெய்வம். அந்த தெய்வ அனுக்கிரகம் கொடுத்தாகும். ஏன்னா தெய்வம் அவனுக்கு அனுக்கிரகம் கொடுத்தாகும். இப்போ ஒரு மகான் இருக்கிறார், இவன் தற்செயலா அங்க உள்ள போயாச்சுன்னா சரி, அந்த மகானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும்.